Hi friend, H Vinoth இயக்கத்தில் Thalapathi Vijay நடிக்கும் ஜனநாயகன் திரைப்படம் வந்து திரைக்கு வர்றதுக்கு முன்னாலே வந்து 350 கோடிக்கு மேலே வந்து பிஸ்னஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி தெரியும்னா ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
ஓடிடி ரைட்ஸ் வந்து 120 கோடிக்கு வந்து அமேசான் பிரைம் வந்து வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் சேட்டலைட் ரைட்ஸ் வந்து 68 கோடிக்கு வந்து சன் டிவி வந்து வாங்கியிருக்கு. ஓவர்சீஸ் ரைட்ஸ் வந்து 75 கோடிக்கு வந்து வாங்கியிருக்காங்க. தமிழ்நாடு தேட்ரிக்கல் ரைட்ஸ் வந்து 100 கோடிக்கு வந்து செவன் ஸ்க்ரீன் ஸ்டூடியோ அவங்க வந்து வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 364 கோடி வந்து திரைப்படம் வெளியாகிறதுக்கு முன்னாலே வந்து 364 கோடி வந்து பிஸ்னஸ் ஆயிருக்கு அப்படின்ட்டு புதிய அப்டேட் வந்திருக்கு. அதேமாரி வந்து தளபதி விஜயின் கடைசி படம்னால வந்து ஜனநாயகன் திரைப்படத்துக்கு வந்து மக்கள் எதிர்பார்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இந்த திரைப்படம் வந்து 1000 கோடிக்கு மேலே வந்து வசூல் பண்ணி பட்டையை கிளப்புன்னு வந்து ரசிகர் எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நானும் எதிர்பார்க்கேன். இதை பற்றி எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye friend.